ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று போட்டது வந்து ஒரு ப்ராங்க் வீடியோ தான். அதை வந்து நிறைய பேர் முழுசாக பார்க்காமையே பாதி மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நான் சொல்லிட்டேன் அது ஒரு ப்ராங்க் வீடியோ தான் அப்படின்ட்டு. அது நிறைய பேர் வந்து சும்மா டைட்டிலை மட்டும் பார்த்துட்டு கமெண்ட் போட்டவங்க நிறைய பேர் நேற்று. தயவு செஞ்சு அதுக்கு தான் நான் எப்பயுமே YouTube பில் தம்ப்நெயிலை பார்த்து எதையுமே நம்பக்கூடாது. தம்ப்நெயிலுங்கிறது வியூவர்ஸை வர வைக்கிறதுக்கான ஒரு வழிதானே தவிர அது வந்து ஒரு அது அதோட முழு உண்மை வந்து அதில் இருக்காது. யாராக இருந்தாலுமே வீடியோக்குள்ளே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நேற்று நான் போட்டது ப்ராங்க் வீடியோ தான். சரி, இன்றைக்கி வீடியோவில் வருவோம். இனிமே வந்து என்னுடைய பர்சனல், அதாவது வீட்டை பற்றியோ, நான் வீடு இப்போ வாடகை வீட்டுக்கு போகிறேன், அதுக்கு அவ்வளோ கேட்குறாங்க இவ்வளோ கேட்குறாங்க, வீடு கட்ட போகிறேன் அதுக்கு பணம் தேவை, அது இது, இனிமேல் என் பர்சனல் வீடியோவை நான் உங்கள்கிட்ட எதையுமே நான் ஷேர் பண்ண மாட்டேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு கமெண்ட் வந்து எனக்கு முந்தா நேற்று வந்துச்சு. எப்படின்னா, சிம்பதி கிரியேட் பண்ணுறீங்களான்ட்டு. சிம்பதி கிரியேட் பண்ணுற வேண்டிய அவசியம் இல்லை யாருக்குமே, எனக்கு இல்லை, சரிங்களா? நான் நினச்சா மறுபடியும் முதர்ந்து ஷார்ட்ஸ் போட்டு என்னாலே மேலே வர முடியும். கொஞ்ச நாளாக எனக்கு உடல்நல பிரச்சனைகளும் மனசளவில் சில பிரச்சனைகளுமே இருந்துச்சு, உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நம்ம மருந்து எடுக்கும்போது, மாத்திரை எடுக்கும்போது சில நமக்கு உடல் உபாதைகள் வரும். ஒரு மன அழுத்தத்துக்கு வந்து உள்ளாகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்னால் பழைய மாதிரி யோசிக்க முடியாமல் இருந்துச்சு. இனிமே முன்னாடி நான் எப்படி இருந்தேனோ, என்னை பார்த்து எப்படி எனக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் எனக்கு எப்படி வந்தாங்களோ அதை நான் மறுபடியும் நான் வந்து அதே மாதிரியே பண்ண போகிறேன். அது வந்து என்னை வந்து டீமோட்டிவேட் பண்ணுற மாதிரி சில ஆட்கள் இருந்தாங்க. அப்போ என்னைய பற்றி தப்பு தப்பாக பேசுகிறது, நான் வந்து விவசாயம் பண்ணலை சும்மா பேசுகிறேன்னு சொல்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்லும்போது எனக்கு அப்போ நம்ம எதுக்குங்கிற மாதிரி ஒரு டீமோட்டிவேட்டடாகவே இருந்துச்சு. அதனால நான் அதில் வந்து கொஞ்ச நாளாக கான்சன்ட்ரேட் பண்ணலை. அதே மாதிரி ரொம்ப தைரியமாக போல்டாக பேசுகிறேன். நான் பேசுகிறத பார்த்து நாலு பேர், ஒரு நாலு பேர் உங்களை பார்த்து நான் தைரியமாக இருக்கேன் YouTube பில் என்னைய மாதிரி நீ உங்களை பார்த்து நானும் ஓரளவு வளர்ந்துட்டேன்னு சொன்னவங்க நிறைய பேர். அந்த மாதிரி சொன்னவங்க வந்து இன்றைக்கி வந்து குறைஞ்சிருச்சுங்கும்போது, என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனையை நான் இதுக்குள்ளே கொண்டுட்டு வரும்போது அந்த ஒரு பேர் வந்து எனக்கு குறையிறோங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போ அப்போ நம்மளுடைய பர்சனலாக சொல்ல போய் தானே நம்ம மேலே உள்ள மரியாதை போகுது. இனிமேல் என்னுடைய பர்சனலை நான் எதையுமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ண மாட்டேன். நான் நல்லா இருந்தாலும் நான் கஷ்டப்பட்டாலும் எதையுமே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண மாட்டேன். நல்லா இருந்தால் நான் வீடியோ போடுறேன், உடம்பு இல்லையா அன்னைக்கு ஒரு நாள் போடாமல் இருந்துக்கிற வேண்டியதான். அந்த மாதிரி தான் இனிமேல் அப்படி தான் இருக்கும். இன்னொன்று வந்து YouTube பில் எனக்கான ஒரு சூழ்ச்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது உண்மையா பொய்யா இல்லை வேற யாரும் பண்ணுறாங்களாங்கிறது எனக்கு தெரியல.
YouTube ல வந்து குறிப்பிட்ட ஒரு ரெண்டு சேனல் வந்து எனக்கு நண்பர்களாக இருந்தாங்க. நான் ப பழக்க வழக்கம் எனக்கு பிடிக்கலங்கிறதுனால நான் ஒதுங்கிட்டேன். கொஞ்ச நாள் என்னை பற்றி பேசுனாங்க, அவங்க என்னை பற்றி பேசுகிறாங்கன்ட்டு வருத்தப்பட்டு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி இருந்துச்சு. சமீபத்தில் அந்த சம்மந்தப்பட்ட ஒரு பர்சன் எனக்கு ஃபோன் பண்ணி, இனிமேல் நாங்கள் உங்களை பேச மாட்டோம், நீங்களும் எங்களை பேசாதீங்க, யார் என்ன சொன்னாலும் நீங்கள் எங்களை தான் பேசுகிறீங்கன்னு நினச்சிக்கிறாதீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் அதை அப்படியே விட்டுட்டேன். நேற்று என்ன நடந்துச்சுன்னா, நேற்று நான் போட்ட வீடியோவுக்கு அந்த எனக்கு இப்போ என்னைய பிடிக்காம நான் எனக்கு அவங்கள பிடிக்காம ஒதுங்கிட்டோம்ல, அந்த ஒரு நபருடைய சேனலோடைய லிங்க் எடுத்து எனக்கு கமெண்டில் அனுப்புகிறாங்க. பேர் வந்து ஏற்கனவே நான் ஒரு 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 பத்து இருபது நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நைட்டில். கலைச்செல்வன் பூங்குடின்ற ஒரு ஐடியிலேருந்து எனக்கு எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும். நான் மாசமாக இருக்கேன்னு போட்டால் நீ செத்து போயிரு, நீ எதுக்கு இருக்க, இந்த மாதிரிலாம் என்னை அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐடியிலேருந்து டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நான் அவங்க தைரியம் இருந்தா இனிமேல் எனக்கு கமெண்ட் பண்ணு, டெய்லி உன் கமெண்ட்டை நான் பின் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐடியிலேருந்து எனக்கு கமெண்ட் வரலை. நேற்று வந்து கலைச்செல்வன் அப்படிங்கிற ஒரு ஐடி, இந்த கலைச்செல்வன்கிறது யார், பேக்கடியா உண்மையான்னு தெரில, இல்லை அந்த அந்த ஒரு சேனலுக்கு இவங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு தெரியல. நேரடியாக அவங்க அனுப்ப சொன்னாங்களா, இல்லை அவங்களுக்கு அவங்களுக்கு எனக்கும் பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு வேற யாராவது அனுப்புகிறாங்களான்னு எனக்கு தெரியல. கலைச்செல்வன் அப்படிங்கிற ஒரு ஐடியிலேருந்து நான் வந்து எனக்கு அந்த வந்த விஷயம் தெரியாது, நான் தூங்கிட்டேன். முன்ன மாதிரி இல்லை, இப்போ எனக்கு வந்து மாத்திரையெல்லாம் எடுக்கிறதுனால கொஞ்சம் தூக்கம் அதிகமாக வருது, பகல்லையுமே தூங்கிடுறது. ஃபோனை யூஸ் பண்ணுறதே நான் ரொம்ப குறைச்சிட்டேன். அதனால் கமெண்டை நான் வந்து குறிப்பிட்ட ஒரு டயத்தில் தான் பார்க்குறேனே தவிர முன்ன மாதிரி ஃபோனை கையிலேயே வச்சுக்கிட்டு ஓயாமல் நான் கமெண்ட் பார்த்து ரிப்ளை பண்ணுற மாதிரி இல்லை. இப்போ மோஸ்ட்லி நான் நிறைய கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதில்ல, ஏன்னா பண்ணுறதுக்கு முடியல. ஃபோனை எடுக்கிறதுக்கே அந்த ஒரு மா விருப்பம் வரமாட்டேங்குது. அது என்னங்கிறது தெரில. பிடிச்சது எல்லாமே பிடிக்காம போகுது இப்போ உள்ள எனக்கு சூழ்நிலையில். அந்த மாதிரி இருக்கிறதுனால நான் ஃபோனை எடுக்கலை. நைட்டு வந்து ஒரு ஒம்பது மணி இருக்கும், ஆஹா எட்டரை எட்டே முக்கால் இருக்கும். அதுக்கு மேலே நான் முழிச்சிருக்க மாட்டேன், தூங்கிடுவேன். ஒம்பது மணிக்குள்ளே தூங்கிடுவேன். இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு வந்து என் வீட்டுக்காரர் பார்த்துட்டு சொன்னார், உனக்கு லிங்க் அனுப்பியிருக்காங்க, அந்த லிங்க்கை நான் ஓப்பன் பண்ணேன், அந்த சேனலுக்குள்ளே போகுது, நீயும் பாரு அப்படின்ட்டு. சரின்ட்டு நானும் பார்த்தேன். பார்த்தா அந்த கலைச்செல்வனுங்கிற ஐடியிலேருந்து ஒரு ரெண்டு மெசேஜ், ரெண்டு கமெண்டு. ஒன்று வந்து பொம்மையாக சிரிச்சுக்கிட்டே ஒரு பெரிய கமெண்டு. இது எதுக்கு வந்துச்சுன்னா, நேற்று என் சேனலை விற்க போகிறேன்னு வந்துச்சுல, அதுக்கு வந்தது. அப்புறம் வந்து இன்னொரு கமெண்டில் அந்த சேனலுடைய லிங்க்கு. அவங்க வந்து எனக்கு நான் பிடிக்கலன்னு ஒதுங்கிட்டேன். அவங்களுடைய சேனல் லிங்க்கு எனக்கு எதுக்கு அனுப்புகிறாங்கங்கிறது எனக்கு தெரியல. அவங்க அனுப்ப சொன்னாங்களா இல்லை அவங்க வேற யார்ட்டையா சொல்லி அனுப்ப சொன்னாங்களான்னு இந்த வீடியோ அவங்க பார்த்தாங்கன்னா அவங்க இதுக்கு ஒரு பதில் வந்து சொல்லட்டும். நான் வந்து கலைச்செல்வன்கிறது யாருங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுடைய லிங்க் எடுத்து அனுப்புகிறாங்கன்னா அவங்க ஃபேமிலியில் ஒருத்தரா இல்லை அவங்க சொந்தக்காரங்கள யாராவது ஒருத்தராங்கிறது எனக்கு தெரியல.
அப்படிங்கிறத அவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா வந்து ஒரு கிளாரிஃபை பண்ணட்டும். நான் வந்து பேசக்கூடாது, நேரடியாக நான் பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ஃபோன் பண்ணி பேச வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என் சேனலை நான் பார்த்து நான் பாட்டுக்கு பார்த்துட்டு நான் பாட்டுக்கு எனக்கு வியூஸ் போனாலும் சரி போகலைனாலும் சரி, இனிமே நான் மொதல் எப்படி இருந்தேனோ அந்த மாதிரி ஒரு பழைய சங்கரியை நீங்கள் பார்ப்பீங்க. இனிமே அந்த ஒரு கிராமத்தை பற்றி, விவசாயத்தை பற்றி மோட்டிவேஷனாக பழசாக ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி நான் மறுபடியும் நாளையிலேருந்து இன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் மொதல் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி போல்டாகவும் தைரியமாகவும் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் நான் மாறிட்டேன். நாளையிலேருந்து வீடியோவுமே இப்படி உட்காந்து ஏதாவது பேசாமல் வேறு வேறு ஏதாவது எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். வேறு வழி இல்லை, ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலையில் நான் வெளியில் போக முடியாது. எனக்கு தெரிஞ்சதை எதையாவது நான் போடுறேன், வீடியோ போடுறேன். இந்த மாதிரி சும்மா என்னுடைய ஃபேமிலியை பற்றி பேசாமல் ஒரு நல்ல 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 விஷயமா நல்ல விஷயமா என்னுடைய வாழ்க்கை வரலாறு நேற்று கேட்டாங்க, அதுக்கு ஒரு கமெண்டு. அவங்க வாழ்க்கை வரலாறு தெரிஞ்சு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க அப்படின்ட்டு அவங்க என்கிட்ட கேட்குறாங்க, நான் பதில் சொல்ல போகிறேன். என் வாழ்க்கை வரலாறு நான் நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள். இனிமேலும் நான் அதை ஒரு பகுதி ஒன்று பகுதி ரெண்டாக கூட நான் போடுறேன். என் வாழ்க்கை வரலாறு ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்குமே தவிர யாருக்கும் டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்காது. இதுதாங்க நடந்துச்சு. பிடிக்கலைன்னா ஒதுங்கி போய்கிட்டே இருங்க. தயவு செஞ்சு மறுபடியும் இந்த லிங்க் அனுப்புறது இந்த வேலை வச்சுக்கிறாதீங்க. லிங்க் அனுப்புனீங்கன்னா ஒன்று YouTube ஹைடு பண்ணிடுவாங்க. YouTube ஹைடு பண்ணலைன்னா நான் ஹைடு பண்ணிடுவேன், சரிங்களா? நான் ரிப்போர்ட் பண்ணி விட்டுருவேன் YouTube பில், பார்த்துக்கோங்க. நம்ம வீட்டிலேயே ஆயிரம் பிரச்சனை இருக்குது, இதை விட்டு அடுத்தவங்க பிரச்சனை நமக்கு தேவையில்லை, சரிங்களா? இனிமேல் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல்ல வீடியோவாக வரும் நாளையிலேருந்து. பழைய அக்கா திரும்ப வந்துடுவேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வீடியோ பார்க்காம கமெண்ட் பண்ணாதீங்க. பாய்.